சிவயோக நாயகியே கனகமணி குன்றே, என் கவலை புரிந்து இங்கு வருவாயம்மா. சிவயோக நாயகியே கனகமணி குன்றே, என் கவலை புரிந்து இங்கு வருவாயம்மா. ஆனந்த தாண்டவம் நீ வந்து ஆடணும், உன்னழகு பாடவே நல்லருளை சேர்க்கணும். மங்கள ரூபிணி துக்க நிவாரணி பொன்னடி போற்றி பணிந்திடுவோம். பம்பையொலியினில் உள்ள மகிழ்ந்தவள் சிங்கமுதுகினில் வந்திடுவாள். மங்கள ரூபிணி துக்க நிவாரணி பொன்னடி போற்றி பணிந்திடுவோம். பம்பையொலியினில் உள்ள மகிழ்ந்தவள் சிங்கமுதுகினில் வந்திடுவாள். திரிசூலி வருவாளே, திரிசூலி வருவாளே. புன்னை நல்லூர் மாரியம்மா என் குறையும் கேளும் அம்மா, திருவுளமோடு மனம் இறங்கிட வேணும் அம்மா.